பத்தாவது நாளின் சிந்தனைகள். சிறந்ததை பெற நம்பி இளைப்பார். நீ ஜெபித்து கேட்ட பிறகுதான் தேவன் தம்முடைய சிறந்ததை தரப்போகிறாராம். தேவனின் சிறந்ததை பரலோகத்திலிருந்து வழங்கியது ஏற்கனவே அது வெளி வெளியிடப்பட்டது. இயேசு சிலுவையில மரித்த போது தேவனின் சிறந்ததை இந்த ஜீவனுக்காகவும் தெய்வ பக்திக்கான நமது அனைத்து தேவைகளுக்கும் பரலோகம் ஏற்கனவே வழங்கிவிட்டது, வெளியிடப்பட்டது. அப்போது நீ கேட்கலாம், நான் ஏன் அதை பெறவில்லை, அதை பார்க்கவில்லை, அது ஏன் என் வாழ்க்கையிலே வெளிப்படவில்லை? அதற்கு பதிலாக நீங்க மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் மலை மலை பிரசங்கத்துல இயேசு நமக்கு கற்பிதத்தை கற்று பார்த்தீர்களானால் நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் விட்டு விடுவது. Let it go. உன் வாழ்வை பற்றி கவலைப்படாதே என்று ஆண்டவர் சொன்னார். இது மனுஷனுக்கு செய்யக்கூடிய ஒரு கடினமான விஷயம். கவலைப்பட வேண்டாம் என்று இயேசு சொல்லுகிறார். ஆனால் நான் கவலைப்படும் போது பரலோகத்தின் தங்க குழாய்கள் வழியாக ஏற்கனவே வழிந்து வந்து கொண்டிருக்கும் அந்த பரலோக வளங்களை நாம் தடுக்கிறோம். அதுதான் சகரியா நாலுல படிக்கிறோம். ஒரு வா நம்ம ஒரு வாழ்க்கையின் குறிப்பிட்ட பகுதியை குறித்து நீ கவலைப்படும் போது அந்த சப்ளையை நீ அடைத்து விடுகிறாய். அந்த வழிந்தோடுகிற காரியம் வெளியிடப்படாது போல இல்லை, அது தேவன் எல்லா நேரத்திலும் உனக்கு சப்ளை செய்து வருகிறார். ஆனால் நீ இந்த கவலைப்படுகிற அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உன் கவலையின் காரணமாக குழாய் அடைக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வின் கவலையற்ற பகுதிகளில் கிருபை பாய்ந்து ஓடுகிறது, விநியோகம் அதில் இருக்குது. ஆனால் நீ கவலைப்படும் பகுதியிலே நீ போராடுவது போல தெரிகிறது. நம்பிக்கை, இளைப்பாறுதல், தேவன் சிறந்ததை பெறுவதற்கு என்று யோசித்துக்கொள். தேவன் நமக்கு நம்மை செய்ய சொல்லும் ஒரே ஊக்க முயற்சி எபிரேயர் நாலு பதினொன்னுல பார்க்கிறோம். ஆகையால் அந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும்படி நாம் ஊக்கத்துடன் முயற்சி செய்வோம். அதே எபிரேயர் நாலாவது அதிகாரத்துல முதல் வசனத்திலே அவர் நமக்கு பயப்படுகிற சொல்லுகிற ஒரே காரியம், ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு எதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அந்த இளைப்பாறுதலை அடையாமல் பின்வாங்கி போவா போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். அந்த ஒரு பயம் மாத்திரம் இருந்தா போதும், வேற எந்த பயமும் வேணான்றார். நான் விட்டுவிட்டால் யார் அதை பிடித்துக் கொள்வார்கள்? என் குடும்ப கவலையோ பிள்ளைகளின் கவலையோ எதிர்கால கவலையோ என்று நினைக்கலாம். அது உலகத்துல ஒரு உண்மையான காரியம். அவர்கள் விட்டுவிட்டால் வேற எதுவும் நடக்காது. ஆனால் தேவனின் பிள்ளைக்கு அப்படி கிடையாது. உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு சொல்லுது, அநாதி தேவனே உமக்கு உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். நீ விட்டு விடும்போது தேவன் பிடித்துக் கொள்ளுகிறார், நீ பிடித்துக் கொள்ளும் போது தேவன் விட்டு விடுகிறார். தாய்மார்கள் அதிகமா இதை யோசிக்கணும். புள்ள புள்ள புள்ளன்னு ஒரு விக்கிரகம் போல வைத்திருக்கீங்க, பிள்ளைய பார்க்க கூடாதுலாம் சொல்ல, ஆனா நீங்க தான் புடி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க அதை செய்கிற வரைக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் அங்கே வருவதற்கு தடையாக இருக்குது. நீ வேலை செய்யும் போது தேவன் சும்மா இருக்கிறார், நீ சும்மா இருந்தால் அவர் வேலை செய்கிறார்.
கவலைப்படாமல் கிறிஸ்துவால் சிலுவையிலே முடிக்கப்பட்ட வேலையை நம்முடைய சூழ்நிலைகளிலே அனுமதி அனுமதிப்பதனுடைய கருத்து தான் இது. விட்டுவிடும் வாழ்க்கையை வாழ்வது, அதாவது கவலைப்படாமல் இதை விடுவது என்பது உன்னுடைய சிந்தனையில ஒரு மறுரூப மாற்றத்தை குறிக்கிறது. அதற்கு இறையியல் வார்த்தை மனம் திரும்புதல். அதாவது உன் மனதை நீ திசை திருப்புவது, மெட்டோனியா. தேவனை அசைக்கவோ அல்லது அவர் என்னை குணப்படுத்தவோ நான் ஜெபிக்க வேண்டும், உபவாசம் இருக்க வேண்டும் என்று தேவையில்லை. உண்மையிலேயே இயேசு மரித்த போது எல்லாமே வழங்கப்பட்டது. தேவாலயத்தில் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே இருந்த திரைச்சீலை கிழிந்தது. இனிமேல் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே பிரிவினை இல்லை. கதறுகிற மரித்து கொண்டிருக்கிற உலகத்தாருக்கு தேவனின் அனைத்து ஆசீர்வாதங்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டன. ஆமேன். இதை பெறாமல் நம்மை தடுத்து நிறுத்துகிற ஒரே விஷயம் நம் இதயங்களின் கொள்திறன், கெப்பாசிட்டி. நம்ம பெற்றுக்கொள்கிற திறமை எப்போதும் அவர் கொடுக்கிற திறமையை விட குறைவா, மிக மிக குறைவாகவே இருக்குது. இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். இயேசு ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் கண்டபோது சீஷர்கள் சொன்னாங்க, அவரிடத்துல இவ்வளவு ஜனங்கள் இருக்கிறார்களே என்று சொன்னார்கள். அவர்கள் நியாயப்பிரமாணத்தின் போக்கிலே தேவையை தான் அவர்கள் கண்டார்கள். இயேசு அதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அவர் கிருபையின் பிரமாணத்தின்படி தேவனுடைய வழங்குதலை பார்த்து, வானத்தை பார்த்து, அங்குதான் சப்ளை, அவரால் ஆவியில காணக்கூடிய அந்த சப்ளைக்காக பிதாவுக்கு நன்றி சொன்னார். ஆமென். இயேசு தன் வாழ்க்கையிலே இங்க உலகத்திலே நடந்த போது அவருக்கு எப்போதுமே நேரம் இருந்துச்சு. மூன்றை வருஷங்கள்ல இயேசு செய்ததை விட வேறு யாரும் அதிகம் அதிகம் சாதிக்கவில்லை. கர்த்தரை விட யாரும் பிஸியாக இருந்ததில்லை. ஆனாலும் யாரும் அவரை போல இவ்வளவு நிதானமாக இருக்கவில்லை. இயேசுவின் வாழ்க்கையை நீ சுவிசேஷத்துல உட்கார்ந்து தியானித்தால் கர்த்தரிடத்திலே அப்படிப்பட்ட இளைப்பாறுதலை இருப்பதை காண்பாய். புயலின் மத்தியிலும் அவர் படகிலே படுத்து உறங்கினார். அவர் பதறிய நாட்களை நீங்க பார்க்கவே முடியாது. இது அவர் நமக்கு அந்த இளைப்பாறுதலை தான் நமக்கு வாக்குறுதி அளிக்கிறார். இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னுடைய இளைப்பாறுதல் என்னுடைய நுகம் என்று சொல்றார். அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் விட அந்த நான் உனக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன்னு சொன்னது அதுதான் மிகவும் விலை மதிப்பற்ற ஆசீர்வாதம். ஏனென்றால் நீயும் நானும் அவரை நம்பி அவரிலே இளைப்பாறும் போது அவருடைய சிறந்தது உனக்கும் எனக்கும் கிடைக்கும். ஆமென்.